அனைவருக்கும் காலை வணக்கம். 7ஆம் வகுப்பு பாட நோட்டை நாம் இப்போ எழுதலாம். அதில் நோட்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்து 3 பேஜஸ் விட்டுருங்க. அது கண்டென்ட்டுக்கு அதை கொடுத்துருப்பேன். வா எண், பொருளடக்கம், ஆசிரியர் கையொப்பம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு 3 பேஜ் விட்டுட்டு 4th பேஜ்லேருந்து எழுத ஆரம்பிக்கலாம். இயல் 1 எங்கள் தமிழ் செய்யுள் 1 போட்டு அது கீழே சொல்லும் பொருளும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. அது எழுதிட்டு ஒரு பேஜ் ஒரு லைன் விட்டுட்டு பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக எழுதணும். அதுக்கு ஒரு லைன் விட்டுட்டு மோனை சொற்களை எழுதணும். மோனை சொற்கள் எழுதிட்டு எதுகை சொற்கள் எழுதணும். எதுகை சொற்கள் எழுதிட்டு இயைபு சொற்களை எழுதுங்க. அடுத்தது குருவினா. முதல் குருவினா, தமிழ் மொழியின் பண்புகளாக நாமக்கல் கவிஞர் கூறுவன யாவை? அதுக்கு ஆன்சர் நான் டைப் பண்ணியிருக்கேன், அதை பார்த்து அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குருவினா 2, தமிழ் மொழியை கற்றோரின் இயல்புகளை எழுதுக. தமிழ் மொழியின் கற்றோரின் இயல்புகளை எழுதுக. இது இரண்டாவது குருவினா. இரண்டாவது குருவினாக்கும் ஆன்சர் வந்து நான் எழுதியிருக்கேன், டைப் பண்ணியிருக்கேன், அதை பார்த்து அப்படியே காப்பி பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் சிறுவினா, எங்கள் தமிழ் பாடலில் நாமக்கல் கவிஞர் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. எங்கள் தமிழ் பாடலில் நாமக்கல் கவிஞர் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. இது வந்து இந்த பாடலின் பொருள் இருக்குங்களா, அது ஃபுல்லாகவே எழுதணும். நம்மன்னு ஸ்டார்ட் பண்ணி லாஸ்ட்டில் ஆகும் அது வரைக்கும் சிறுவினா. ஓகேங்களா? அடுத்தது என்ன பண்ணலாம், அதே இயல் 1 ஃப்ரெஷ் பேஜ் எடுத்துங்க. இயல் 1 ஒன்றல்ல இரண்டல்ல போட்டு செய்யுள் 2 அப்படின்னு போடுங்க. அது கீழே சொல்லும் பொருளும் போட்டு அந்த சொல்லும் பொருளும் வந்து எழுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக. அதை எழுதிட்டு குருவினா. முதல் குருவினா, தமிழ்நாட்டின் இயற்கை வளங்களாக கவிஞர் கூறுவன யாவை? தமிழ்நாட்டின் இயற்கை வளங்களாக கவிஞர் கூறுவன யாவை? இங்கே நான் வந்து ஆன்சர் டைப் பண்ணியிருக்கேன், அதை பார்த்து அப்படியே எழுதிக்கிங்க. இரண்டாவது குருவினா, ஒன்றல்ல இரண்டல்ல பாடலில் இடம்பெற்றுள்ள வள்ளல்கள் குறித்த செய்திகளை எழுதுக. ஒன்றல்ல இரண்டல்ல பாடலில் இடம்பெற்றுள்ள வள்ளல்கள் குறித்த செய்திகளை எழுதுக. அதுக்கு ஆன்சர் நான் டைப் பண்ணியிருக்கேன், அதை பார்த்து அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க.
அடுத்தது சிறுவினா. தமிழுக்கு வளம் சேர்க்கும் இலக்கிய வகைகளை கவிஞர் கூறுவன யாவை? தமிழுக்கு வளம் சேர்க்கும் இலக்கிய வகைகளாக கவிஞர் கூறுவன யாவை? அதுக்கும் நான் டைப் பண்ணியிருக்கேன், அது எழுதுங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் நாம் சந்திக்கலாம். உரைநடையாக நான் அடுத்த வகுப்பில் எழுதலாம். ஓகேவா? நன்றி.